துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் துபாய் ஏவியேஷன் சிட்டி கார்ப்பரேஷன் உடன் இணைந்து விமான நிலைய டெர்மினலுக்கான பிரதான அணுகல் பாலத்தை அகலப்படுத்தும் பணியை தொடங்கியுள்ளதால் துபாய் ஏர்போர்ட்டின் டெர்மினல் 1 ஒரு பெரிய மேம்பாட்டிற்கு தயாராக உள்ளது. புதிய ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படுத்தப்படவுள்ள இந்த திட்டம் நெரிசலை குறைத்து மில்லியன் கணக்கான பயணிகளுக்கு பயணத்தை சீராக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. துபாய் சர்வதேச விமான நிலையம் கடந்த 2024ஆம் ஆண்டில் 92 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை வரவேற்றது. மேலும் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அவர்கள் விமான நிலையத்தை அடைவதை விரைவாகவும் திறமையாகவும் மாற்ற இந்த திட்டம் வந்துள்ளதா சொல்றாங்க. இது குறித்து RTAவின் இயக்குனர் ஜெனரலும் நிர்வாக இயக்குநர்கள் குழுவின் தலைவருமான மட்டர் அல் தாயர், பாலம் 3இலிருந்து 4 பாதைகளாக அகலப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் பாலத்தின் நீளம் 171 மீட்டர். பாலத்தின் திறன், இந்த விரிவாக்கம் மூலம் பாலத்தின் திறன் மணிக்கு 4200 முதல் 5600 வாகனங்கள் வரை அதிகரிக்கும். கூடுதல் மேம்பாடுகள், சாலை நடைபாதை மேம்பாடுகள், உள்கட்டமைப்பு மேம்பாடுகள், புதிய தெரு விளக்குகள் அமைத்தல். இந்த திட்டம் RTAவின் ஏர்போர்ட் ஸ்ட்ரீட்டுக்கான முந்தைய மேம்பாடுகளை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன பணிலாம் இருக்கு? டெர்மினல் 3 மற்றும் துபாய் ஏவியேஷன் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்ஸ் வளாகத்திற்கு நேரடி அணுகலை வழங்கும் பாலங்கள், போக்குவரத்து சிக்னல்கள் இல்லாமல் விமான நிலைய ஸ்ட்ரீட்டை காசா பிளாங்கா ஸ்ட்ரீட்டுடன் இணைக்கும் பாலம், அல் கர்ஜூத்தில் இருந்து டெர்மினல் 1 மற்றும் 3க்கு மாற்றுப்பாதை, காசா பிளாங்கா ஸ்ட்ரீட்டை பாதையை விரிவுபடுத்துதல். இந்த திட்டங்கள் அனைத்தும் உலகின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கு மென்மையான போக்குவரத்து ஓட்டத்தையும் சிறந்த இணைப்பையும் வழங்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.